TamilCinemaNew.in.
Haryana மாநிலத்தில் பள்ளி ஒன்றில் வழங்கிய மதிய உணவில் பாம்பு ஒன்று இறந்து கிடந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியாக்கியுள்ளது. ஹரியானா மாநிலத்தில் ராஜ்கீரா என்றும் அரசு பெண்கள் பள்ளி இயங்கி வருகிறது. அந்த பள்ளியில் நேற்று மதியம் மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட உணவில் குட்டி பாம்பு இறந்து கிடந்ததை பார்த்த பள்ளி ஊழியர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இதையடுத்து மாணவர்களிடம் யாரும் சாப்பிட வேண்டாம் என்று ஊழியர்கள் கூச்சலிட்டனர். ஆனால் அதற்குள் சில மாணவர்கள் உணவை சாப்பிட்டு விட்டனர். சிறிது நேரத்தில் உணவை சாப்பிட்ட சில மாணவர்கள் வாந்தி எடுத்ததோடு மயக்கமடைந்தனர். இதையடுத்து பள்ளி ஊழியர்கள் மாணவர்களை அனைவரையும் மருத்துவமனையில் சேர்த்தனர். மேலும் உணவு தயாரித்து வழங்கும் கேன்டீனுக்கு போன் மூலம் தகவல் தெரிவித்தனர். அனைத்து பள்ளிகளுக்கும் வழங்கிய உணவை யாரும் சாப்பிட வேண்டாம் என்று அறிவித்தனர். இதை பற்றி தகவல் அறிந்த மாணவர்களின் பெற்றோர் பள்ளியை முற்றுகையிட்டு மதிய உணவில் பாம்பு இருப்பது தெரியாமல் மாணவர்களுக்கு வழங்கியவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோஷமிட்டனர். உணவு வழங்கியவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். இதன் பின்னர் அனைவருமே கலைந்து சென்றனர். மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.